முருக பக்தர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அது என்ன புதுசாக முருக பக்தர்கள் அப்படின்னா, இந்த வைகாசி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னாலே வைகாசி விசாகத்திற்காக காத்திருக்கிற முருக பக்தர்கள் அதிகம். நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் வருது அப்படின்னா, அந்த மாதம் பிறந்துட்டாலே அந்த பிறந்த மாதம் முதல் நாள் தொட்டே அந்த அந்த நாளுக்காக காத்துட்ருப்போம். குழந்தைக்கு இந்த நாளில் பிறந்த நாள் வரப்போகுது அப்படின்னு. அப்படி எல்லா முருக பக்தர்களாலும் ஒரு குழந்தை போல பாவித்து வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான கருணை கடலான தெய்வத்திற்கு வைகாசி விசாகத்தன்று பெருவிழா நடக்கும். எல்லா ஆலயங்கள்லையும் 10 நாள் இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது எவ்வளவு எளிமையான கோவில், ரொம்ப சின்ன கோவிலாக இருந்தாலும் கூட அந்த கோவிலிலும் முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் அப்படிங்கிறது வெகு விமரிசையாகவே நடக்கும். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தில் இந்த பெருவிழா கொண்டாடப்படுது. விசாகம் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே அதையோடு நம்ம சேர்த்து முருகப்பெருமானையும் அந்த நட்சத்திரத்தோடவே அழைப்போம். விசாகன் அப்படின்ற பேரும் முருகப்பெருமானுக்கு உண்டு. முருக பக்தர்கள் பெரும்பாலும் வைகாசி விசாகத்தன்று பால்குடம், காவடி இப்படி பல யாத்திரைகள் செய்வாங்க. நிறைய நேர்த்திக்கடன்கள் இந்த நாளில் செய்வதுண்டு. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற முருகன் கோவில்கள் எல்லா கோவில்களிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சென்று வழிபாடு செய்வாங்க. முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து உதித்தவர் என கந்த புராணம் சொல்கிறது. விசாகம் என்றால் துளிர்த்து வருதல் என்று பொருள். சிவபெருமான் என்னும் ஞான விருட்சத்திலிருந்து துளிர்த்து வந்தவர் முருகப்பெருமான். அதனால்தான் அவரை ஞான பழம் அப்படின்னும் விநாயகப் பெருமானை ஞான கொழுந்து என்றும் போற்றுகிறோம். சூரபத்மன் பெற்ற வரத்தின்படி சிவனின் அம்சமாக தோன்றியவர் முருகப்பெருமான். இது முருக பக்தர்கள் அனைவரும் கொண்டாடும் மிக முக்கியமான நாளாக அமைகிறது.
இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு நாம் எப்படி விரதம் இருக்கலாம், இந்த நாள் என்னைக்கு வருது, எப்படி நம்ம வீட்டில் வழிபாடுகள் செய்யலாம், என்னென்ன நைவேத்தியம் செய்யலாம் இப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆண்டு வைகாசி விசாக திருநாள் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். முதல் நாளே வீட்டை சுத்தம் செஞ்சு முருகப்பெருமான் படம், விளக்கு உள்ளிட்ட எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு தயாராக எடுத்து வச்சுக்கணும். வைகாசி விசாக நாளன்று அதிகாலையில் எழுந்து முருகப்பெருமான் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் செய்யணும். முருகப்பெருமானுடைய விக்கிரகமோ அல்லது வேலோ வச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேக வழிபாடுகள் செய்யணும்.
பொதுவாகவே முருகப்பெருமானும் சிவபெருமானும் அபிஷேக பிரியர்கள் அப்படிங்கிறதால அன்னைக்கு தினம் முருகப்பெருமானின் மனம் குளிர குளிர பால், சந்தனம், தயிர் இப்படி என்ன முடியுமோ அந்த பொருட்களை வச்சு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். எதுவுமே முடியாதுங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் கூட அழகாக சுத்தமான தண்ணீர் வச்சு கூட முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. ஆனால் விக்கிரகம் வச்சுட்டு இருந்து வேல் வச்சிருந்து அபிஷேகம் செய்யாமல் இருக்காதீங்க. வைகாசி விசாகம் கட்டாயம் எல்லாரும் அபிஷேக வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக செஞ்சுருங்க. பூஜை வழிபாடுகள் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை மனசார நினச்சி அவருக்குரிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு ஆரம்பிக்கணும். வைகாசி விசாக பூஜைகளை துவங்கிறது அப்படிங்கிறது விநாயகர் வழிபாட்டோடு துவங்கிறது ரொம்ப சிறப்பு.
முருகப்பெருமானுக்கு 6 வகையான மலர்கள் படைத்து வழிபாடு செய்யணும். எந்த மலர் கிடைக்குதோ அதில் ஏதாவது 6 வகை மலர்களை பூஜைக்காக எடுத்துக்கலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான சிவப்பு, வெள்ளை மலர், முல்லை, மல்லி, செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ ஆகிய 6 வகையான மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அருணகிரிநாதர் கூட முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது அப்படி கை நிறைய மலர்களால் அவரை அவருடைய பாதங்களுக்கு அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். மலர்களால் அர்ச்சனை செய்தால் முருகப்பெருமான் மிகவும் விரும்புவார். அதை நம்ம எந்த வரம் கேட்டாலும் மலர்களை கொண்டு அவர் பாதத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த வரம் இனிதே நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் எவ்வளவு பிரியமானதோ அதே போல் அர்ச்சனை மிக மிக புனிதமானது. அந்த அர்ச்சனை அப்படிங்கும்போது மலர்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த செவ்வரளி மலர்களால் அப்படி ஒரு அலங்காரம் செய்வாங்க. அவருக்கு என்ன மலர் அதிகம் பிடிக்கும் அப்படின்னா அதில் முதல் இடம் இந்த செவ்வரளி, தாமரை இந்த மாதிரி மலர்கள் அதிகமாக இருக்கும். ஸோ நமக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் அபிஷேக வழிபாடு அர்ச்சனைகள் செய்யலாம். அதே போல் ஏதாவது 6 வகையான இனிப்பு வகைகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள் அப்படின்னா கூட முதல்ல நம்ம இனிப்பு தானே செய்வோம். அப்படி இனிப்பு வகைகள் அன்றைய தினம் வெகு விமரிசையாக இருக்கணும். எதுவுமே முடியாது அப்படின்னா கூட ஒரே ஒரு இனிப்பு வகையாவது செஞ்சு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக படைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே போல் 6 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து திருப்புகழ் பாராயணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. சுவாமி மலை திருத்தலத்திற்குரிய திருப்புகழை பாராயணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. பிறகு வேல்மாறல் மகாமந்திரம் சொல்லலாம். முருகப்பெருமான் நமக்கு அருகிலேயே இருக்கிறார் அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு பாராயணம் செய்யணும். தீப தூப ஆராதனைகள் காட்டி 2 கை நிறைய மலர்கள் எடுத்து நெஞ்சிற்கு அருகில் வைத்து குடும்பத்தில் உள்ள அனைவருடைய பெயர்களையும் மனசுல சொல்லி முருகா அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் எல்லாரும் முருகப்பெருமானுடைய திருநாமத்தை உச்சரித்து அவருக்கு அர்ச்சனை செய்யுங்க. அந்த இடத்துல முருகப்பெருமான் நிச்சயம் எழுந்தருளி நமக்கு அருள் புரிவார். அதே போல் நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். வழிபாடு செய்யும்போது நம்முடைய வேண்டுதலை வச்சுட்டு தீபத்தூப ஆராதனை செய்யணுமா, இல்லை வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நம்மளுடைய வேண்டுதல் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய பக்தர்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது ஒரே ஒரு விஷயம் ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேன். நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு நமக்கு ஞானம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு பிடிக்கிறது நாளைக்கு பிடிக்காமல் போகலாம். இன்றைக்கி நமக்கு சரின்னு படுறது நாளைக்கு சரியில்லாமல் கூட போகலாம். அதனால் இறைவன்கிட்ட எப்போ கேட்டாலும் முருகா உன்னுடைய அருள் இருந்தால் போதும், எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது உனக்கு தெரியும், அதனால் நீ எனக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அதை நிறைவாக கொடு அப்படின்னு முருகப்பெருமானுடைய திருவருளை நாம் வேண்டணும். ஏன்னா மாணிக்க வாசகர் கூட இறைவனை பாடும் பொருட்டு வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்டும் முழுதும் தருவோய் நீ, வேண்டும் மயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டியனை பணி செய்தாய், வேண்டி நீயாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டு எண்ணில் அதுவும் உந்தன் விருப்பு அன்றே அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இறைவன்கிட்டயே நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தையும் விட்டுடணும். எனக்கு என்ன வேணும், நான் என்ன கொடுத்தா சந்தோஷமாக இருப்பேன், என் பிரச்சனையை எப்படி தீர்க்கணும், இப்படி எல்லாத்தையும் நாம் சொல்லி இறைவன் தெரிஞ்சுக்க போகிறதில்ல. நம்ம மனசார வழிபாடு மட்டும் செய்வோம். முருகா முருகா அப்படிங்கிற நாமத்தை மட்டும் சொன்னால் போதும், மற்றதை முருகன் பார்த்துப்பான். வீட்டில் வழிபாடு செஞ்சதுக்கு பிறகு கட்டாயமாக கோவிலுக்கு போகணுங்க. ஏன்னா ஆலய வழிபாடு சால சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் வைகாசி விசாகம் அன்னைக்கு கண்டிப்பாக முருகன் கோவிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச பூ, பால், நெய் ஏதாவது ஒன்று முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு தினம் அபிஷேகத்திற்கோ அலங்காரத்திற்கோ அர்ச்சனைக்கோ உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா வாங்கி கொடுங்க. ஏதாவது உங்களால் முடியும் அப்படின்னா அடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யுங்க. வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் அவதார தினம், மகிழ்ச்சிக்குரிய நாள் அப்படிங்கிறதால அன்னைக்கு தினம் இனிப்புகள் வாங்கி தர்றது மற்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. முருகப்பெருமானுக்கு படைத்த நைவேத்திய பிரசாதங்களையும் அடியார்களுக்கு அன்னதானமாக நாம் கொடுக்கலாம். இப்படி தானங்கள் தர்மங்கள் அந்த வைகாசி விசாகத்தன்று நாம் செய்கிறது ரொம்ப விசேஷங்க. கண்டிப்பாக அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியம் சேர்க்கக்கூடியது. இந்த மாதிரி வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மளுடைய சாப்பாடு எடுத்துக்கலாம். விரதம் இருக்கிறவங்க விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அன்னைக்கு நாள் முழுக்க விரதம் இருந்து மாலை 6 மணிக்கு மேலே விரதம் விடுவாங்க. ஒரு சிலர் அன்னைக்கு நாள் முழுக்க பால் பழங்கள் எடுத்துப்பாங்க. ஒரு சிலர் காலை உணவை தவிர்த்து மற்ற இரு வேளைகள் எடுத்துப்பாங்க. அது எல்லாமே உங்களுடைய உடல் நிலையை பொறுத்தது. உங்களுடைய உடல்நிலைக்கேற்ப உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடர்ந்து இருக்கலாம். இப்படி முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு எந்த வினை ஆனாலும் கந்தன் துணை இருப்பான் அப்படின்னு அந்த கந்தபெருமானே தன் மயில் வாகனத்தின் மீதேறி அவங்க வீட்டில் வந்து உக்காந்துப்பாராம். ஏன்னா முருகான்னு ஒரு தரம் சொன்னால் போதும் முருகப்பெருமான் அப்படி ஓடி வந்து கூப்பிட்ட குரலுக்கு என்னப்பா அப்படின்னு செவி சாய்க்கக்கூடியவன் முருகப்பெருமான்ல. அதனால தான் திருச்செந்தூரில் கூட அவர் பூஜா மூர்த்தியாக நமக்கு காட்சி கொடுக்கிறார். அவர் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது கூட தேவர்கள் எல்லாரும் முருகான்னு சொன்ன அடுத்த க்ஷணம் அந்த சிவ பூஜையை விட்டு திரும்பி பார்த்தாராம். ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து முருகான்னு சொன்னால் உடனே திரும்பி பார்க்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். முருகான்னு சொல்லி நம்பியவர்கள் எவரும் கெட்டதில்லை. அந்த நாமம் யார் வாயில, முருகாங்கிற நாமம் யாருடைய வாயில வருதோ அவர்களுக்கு முருகப்பெருமானே பக்க துணையாக இருப்பான். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த வைகாசி விசாகத்துடைய மற்றும் பல சிறப்புகள் இருக்குது. அந்த தொகுப்பை இந்த வீடியோலையும் கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் அவருக்கு விசாகன் அப்படின்ற பெயர். வி என்றால் பறவை, சாகன் என்றால் பயணம் என்று பொருள். மயில் மீது பயணம் செய்யக்கூடியவர் அப்படிங்கிற பொருள். அதனால் முருகப்பெருமானுக்கு விசாகன் அப்படிங்கிற பெயர். ஆறுமுகன் அவதரித்த இந்த பௌர்ணமியுடன் கூடிய வரக்கூடிய வைகாசி விசாக நட்சத்திரம் நமக்கு வைகாசி விசாகமாக அமைந்திருக்கு.
இந்த அற்புதமான வைகாசி விசாக தினத்தில் ஆறுமுகன் அவதரித்த அதே நாளில் யமதர்மராஜனும் அவதாரம் செய்கிறார். இந்த நாளில் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்கிற எல்லாருக்கும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இந்த விசேஷ தினத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய திருக்கோவிலில் கருவறையில் தண்ணீர் நிற்கும்படி வைத்து இறைவனுக்கு உஷ்ண சாந்தி உற்சவம் அப்படின்னு வெப்பம் தணிக்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுறது வழக்கம். இந்த நாளில் இறைவனுக்கு சிறுபருப்பு பாயசம், அப்பம், நீர்மோர் முதலிய நைவேத்திய பொருட்கள் படைக்கப்படுது. இந்த திருநாளில் மற்றும் ஒரு விசேஷமும் உண்டுங்க. திருச்செந்தூர் கோவில் வசந்த மண்டபத்தில் உள்ள நீர்த்தொட்டியில் 6 மீன் பொம்மைகளை வைத்து அதில் முருகப்பெருமான் வாயிலிருந்து சிந்திய பாலினை குடித்த அந்த மீன்கள் சாப விமோசனம் பெற்ற பாரச முனி குமாரர்கள் நினைவுபடுத்தும் விதமாக 6 முனிவர்களின் உருவ பொம்மை வைத்து முருகன் சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது. இது ஒரு பெரிய கதைங்க. நான் இதை உங்களுக்கு வந்து தனி வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன்.
மகாபாரதத்தில் வில் வித்தகனான அர்ஜுனன் சிவனிடமிருந்து பாசுபத ஆயுதத்தை வரமாக பெற்ற நாள், 12 ஆழ்வார்களில் முக்கியமான நம்மாழ்வார் பிறந்த தினம், இது எல்லாமே வைகாசி விசாகம் தாங்க. வைகாசி விசாக சுப தினத்தில் தான் திருமழப்பாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதத்தை ஏந்தி திருநடனம் ஆடிய அற்புதமான நாளும் இந்த நாள் தான். அதே போல் தஞ்சை பெரிய கோவிலில் பொக்கிஷமாக கல்வெட்டுகள் உள்ளது. அதில் பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனின் சரித்திரத்தை நாடகமாக அரங்கேற்றுபவர்களுக்கு ஆண்டுதோறும் வைகாசி விசாக தினத்தில் நாடக கலைஞர்களுக்கு ஊதியமாக நெல் வழங்கி ராஜேந்திர சோழன் ஆணை பிறப்பித்ததாக கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ராமலிங்க அடிகளார் தன் சத்தியஞான சபையை வடலூரில் நிறுவிய தினமும் வைகாசி விசாகம் நாள்தான்.
இந்த நாளில்தான் பெரும்பாலான கோவில்களில் மகா உற்சவமும் நடத்தப்படுது. முருகன் அவதரித்த வைகாசி விசாக தினத்தில் பிறப்பவர்கள் அறிவு கூர்மையுடன் பல புகழ்களை அடைவார்கள் என கருதப்படுகிறது. வால்மீகி ராமாயணத்தில் ராம லட்சுமணனுக்கு முருகப்பெருமானின் பிறப்பு மற்றும் அவரின் அருமை பெருமைகளை விளக்கி கூறுவது போல அமைந்திருக்கும். இதனை கேட்பவர்களுக்கு அவர்களின் பாவம் நீங்கி புண்ணியம் அருளும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்வை குமார சம்பவம் அப்படின்னு வால்மீகி குறிப்பிடுகிறார். இதை தழுவியே வடமொழி கவிஞர்கள், குறிப்பாக காளிதாசர், முருகப்பெருமானின் அவதாரம் குறித்து அவரின் நூலான குமார சம்பவம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி பல்வேறு சிறப்புகளை தனக்குள்ளே அடக்கிய இந்த வைகாசி விசாக நாளன்று முருகப்பெருமானை முள்ளன்போடு வழிபாடு செய்து அவன் அருளை பரிபூரணமாக பெற்றுவிட வேண்டும். ஏன்னா முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் பக்தி மட்டும்தான் அவன் எதிர்பார்ப்பான், வேற எதையும் எதிர்பார்க்க மாட்டான். இன்னொன்று, முருகப்பெருமானை நினைத்து பாடுவோருக்கெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் முருகப்பெருமான். அவனை நினைத்து அன்றைய தினம் நிச்சயமாக பாடல் அப்படிங்கிறது பாட வேண்டும். என்ன பாடல் பாடுறது? திருப்புகழ் பாடலாம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், இப்படி நிறைய பாடல்கள் முருகனை குறித்து இருக்கு, நம்ம பாடலாம். இதெல்லாம் எங்களுக்கு பாட தெரியாதுங்க அப்படின்னா சதா முருகா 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 அப்படிங்கிற நாமம் போதுங்க. ஏன்னா முருகா அப்படிங்கிற நாமமே பெரும் பெயர் அப்படின்னு நக்கீரர் குறிப்பிட்டுள்ளார். அதனால முருகான்னு சொல்லுங்க.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் கருணை தெய்வம் கந்தபெருமான். அதனால எல்லாருக்கும்
முருகான்னு சொன்னால் அவன் வாரி வாரி வழங்கக்கூடிய தெய்வம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் முருகப்பெருமான் பரிபூரண அருளை பொழிய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.